எல்லாருக்கும் வணக்கம்மா. உடம்புல புண்ணு புண்ணோட இருக்கிற டாக்குக்கெல்லாம் என்ன மெடிசன் கொடுக்கறதுன்னு கேட்டீங்க. முடி சுத்தமாக கொட்டிட்டுன்னா புண்ணு ஆரம்பிச்சிருந்தாலும் இந்த ஷாம்பு இருக்குது. இந்த ஷாம்புனாலும் போடலாம், இந்த ஷாம்பும் போடலாம். நான் இப்போ இதான் போட்டிருக்கேன், இது போட்டிருக்கேன். ம் இந்த ஷாம்பு போட்டு குளிப்பாட்டுங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு குளிப்பாட்டணும். நல்லா இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கும் நல்லா இருக்குது, பெருசுகளுக்கும் நல்லா இருக்குது.
இப்போ
இந்த ஷாம்பு தான் போடணும், நல்லா இருக்குது இந்த ஷாம்பு போட்டு. அதேமாரி இந்த மாத்திரை வந்து ரெண்டாயிரம் டூ தௌசண்ட். இல்லாதவங்க இருக்கப்பட்டவங்க எப்படின்னு தெரியல, வாங்குறீங்களா என்னன்னு. நான் இதை தான் போட்டேன். ஒன் வீக்கில் நல்லா இது நல்லா இது கிடச்சிருச்சு. இந்த இதில் வந்து ஒரு மாத்திரை தான் இருக்கும். இது ரெண்டாயிரம் ஒரு மாத்திரை தான் இருக்கும். இது வந்து ஒரு பத்து கிலோலேருந்து இருபது கிலோக்குள்ளே இருந்தால் ஒரு மாத்திரை ஃபுல்லாக போட்டுடணும். முடி ரொம்ப இல்லாமல் இருந்து ரத்தம் ஊற்றுனுச்சுன்னா காது, இந்த பாருங்க, இந்த பாருங்க காதெல்லாம் ரத்தம், இந்த காது, இந்த கழுத்து, இந்த கன்னம் எல்லாமே ரத்தமும் வடிஞ்சிச்சு.
இந்த இவனுக்குலாம் அப்படி தான் இருந்துச்சு.
முடியே சுத்தமாக இல்லை. இந்த பாருங்க காது, இந்த பாருங்க காது இந்த மாதிரி புண்ணாக இருந்து கழுத்தெல்லாம் புண்ணு, முடியே சுத்தமாக இல்லாமல் இருந்தான். இப்போ பத்து நாள் ஆகுது இந்த மாத்திரை போட்டு. பாதி தான் போட்டேன். இந்த மாத்திரையில் பாதி போட்டேன்.
இந்த மாத்திரை வேறு மாத்திரையா?
இதுவும் இதுவும் ரெண்டு எல்லாமே ஒரே மாத்திரை தான்.
ஆமாம்,
இந்த மாத்திரையில் பாதி போட்டேன். ரெண்டா ரெண்டு பேருக்கு போட்டிருக்கேன். இந்த மாத்திரையை வந்து ரெண்டு பேருக்கு போட்டிருக்கிறேன், பாதி பாதி. நல்லா இப்போதைக்கு நல்லா இந்த பாருங்க முடியெல்லாம் நல்லா முளைச்சி வருது. சுத்தமாக வலு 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 வலுன்னு இருந்துச்சு. என்னமோ மொட்டை எடுத்தவங்க தலை எப்படி இருக்கும் அது போல் இருந்துச்சு. இப்போ பாருங்க எல்லாம் முடி முளைச்சி இந்த பாருங்க இந்த காதெல்லாம் காயுது, இந்த காதெல்லாம் காயுது. ஃபஸ்ட்டு காது, தலை, காது ஃபுல்லாமே இருந்துச்சு.
இது
இந்த கண்ணே இல்லை, எல்லாம் வீங்கி போயிட்டு உடம்பே அப்படியே சலம் மேலே சலம் வந்துச்சு எல்லாமே.
இப்போ தான் போயிடுச்சு.
இப்போ இந்த மாத்திரை போட்டு நல்லா பேர் கிடச்சிருச்சு எனக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மாத்திரை போட்டதில்.
பைரவிக்கும் அப்படி தான் இருந்தது.
எங்கள் பைரவிக்கு வா பைரவி, எங்கள் பைரவிக்கும் இந்த பாருங்க இப்படி இருக்கிற முடி இப்படி தான் இருக்கும். இதுக்கு முடி ஃபுல்லாக சுத்தமாக இது ஃபுல்லாக அரிச்சிருச்சு. அரிச்சு அப்படியே வலு வலுன்னு இருக்குது. இப்போ இது அதே மாத்திரை தான், இதே மாத்திரை தான் ரெண்டு பேருக்கும் ஒரு மாத்திரையும் ரெண்டு பேருக்கும் பாதி பாதி போட்டேன். அரை அரை மாத்திரை போட்டேன். நல்லா இருக்குது, நல்லா இருக்குதுங்க. நல்லா முடி முளைச்சிட்டு நல்லா சாப்பிடுதுங்க. இது வந்து ஜூலி. ஜூலிக்கு வந்து என்னமா இருந்துச்சுன்னா இது பூ இது போலவே உடம்பு ஃபுல்லாக இருந்துச்சு. கழுத்து இந்த பாருங்க, கழுத்து, காது, காதெல்லாம் முடியே இல்லை. இந்த பாருங்க காதெல்லாம் புண்ணு.
காது கால் எல்லாமே முடியே சுத்தமாக இல்லை, பத்த பத்தையாக புண்ணு இருந்துச்சு எல்லாத்துக்குமே. இது சின்ன பிள்ளைல்ல, அதனால் இந்த டேப்லெட் வாங்கினேன். இந்த டேப்லெட் இந்த டேப்லெட் வந்து நூற்றி இருபது ரூபா ஒரு அட்டை. இது இந்த டேப்லெட்டு தான் போட்டேன். ஒன்று ஒரு வாரத்துக்கு ஒன்று தான் போடணும். எங்க
எத்தனை கிலோ இதெல்லாம் சொல்லு.
இது வந்து பத்து கிலோவுக்கு கம்மியாக உள்ளவங்களுக்கு இந்த மாத்திரை ஒன்று போடுங்க. இந்த மாத்திரை இந்த மாத்திரையில் ஒன்று போடுங்க. இது வந்து ஒன்று போட்டால் வாரத்துக்கு ஒன்று, பத்து நாளைக்கு ஒன்று போடுங்க. ஏன்னா இது பவர் அதிகம் இருக்குது, இதுக்கு பவர் அதிகம். ஒன்று போட்டாலே சரியாயிட்டு. அதுக்கு ப அதுக்கு ஒன்று தான் போட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள், முடியெல்லாம் நல்லா முளைச்சி வருது பாருங்கள்.
ஆரம்பிச்சிருச்சு.
சுமல் வர ஆரம்பிச்சிட்டு, ஆனால் முடியெல்லாம் பாருங்கள், அது பழைய நிலைமைக்கு இது அப்படியே கொழு கொழுன்னு மு அப்படியே பப்பி மாதிரி இருக்கும். முடி ரொம்ப கொட்டிடுச்சு, ஒன்றுமே சொல்ல முடியல. இது பொழைக்குமா பொழைக்காதான்னு நாங்கள் ரொம்ப கவ கவலைப்பட்டோம், ரொம்ப கவலைப்பட்டோம். இது நிலைமையை பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இப்போ இந்த மாத்திரை போட்ட பிறகு தான் நல்லா மேடம் நல்லா இருக்காங்க. சாமி ம் சாமி நல்லா இருக்காங்க. அது அதே என் மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. காப்பாற்றினாதான் நிறைவாக இருக்கும். எனக்கு ஒன்று இழந்துட்டேன்னா ரொம்ப மனசு கவலைப்படுவேன், ரொம்ப வேதனைப்படுவேன். இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறோம். இந்த பாருங்க என் மயன், என் மயனை பார்த்தீங்களா, அப்படியே சுத்தமாக வலுவன்னு இருந்தால் இப்போ எல்லாம் முடி முளைக்குது, சூப்பராக இருக்குது. இந்த பாருங்க எங்கள் அபி, எங்கள் அபிக்கும் அப்படி தான் இருந்துச்சு. அபி இங்கே வாமா. எங்கள் அபிக்கு சுத்தமாக முடி கொட்டிடுச்சு. இப்போ நல்லா முடி முளைக்குது, நல்லா சாப்பிடுது. இதுக்கும் புண்ணு, தலையெல்லாம் புண்ணு, தலையெல்லாம் புண்ணு, காதெல்லாம் புண்ணு. இதுக்கும் இந்த டேப்லெட் தான் போட்டேன். இதுக்கும் டேப்லெட்டு பாருங்க முளைச்சி வருது எல்லாருக்குமே. இந்த பாருங்க எங்கள் செல்லப்பா, எங்கள் செல்லப்பாவுக்கு ஆரம்பமாக இருந்துச்சு. ஆரம்பம் அப்படிதான் முடியெல்லாம் கொட்டுற ஆரம்பமாக இருந்துச்சு. இந்த டேப்லெட்டு தான் போட்டேன், பார்த்துக்கோங்க. பத்து கிலோலேருந்து இருபது கிலோ உள்ள டாக்குக்கு இந்த மாத்திரை. இது வந்து பத்து கிலோவுக்கு கம்மியாக உள்ளதுக்கு இந்த மாத்திரை ஒரு மாத்திரை போடுங்க. ஒரு பத்து நாளைக்கு ஒருக்க ஒரு மாத்திரை போடுங்க. ரெண்டு மாத்திரை போட்டாலே சரியாயிடும். ரொம்ப போடு டெய்லியும் போட்டுறாதீங்க. டெய்லியும் போட்டால் பிள்ளைங்களுக்கு கிட்னி ப்ராப்ளம் வந்துடும், கண்ணு தெரியாமல் போயிடும். பார்த்துக்கோங்க. மெடிசன் வந்து எதுக்கும் நான் பேர் சொல்லி நான் எங்கேயுமே மெடிக்கலில் போய் கேட்க மாட்டேன். பிள்ளைங்கள ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் காட்டுவேன். இந்த மெடிசன் இதுதான், இந்த ஷாம்பு இதுதான் கொடுப்பாங்க. இது வந்து சென்னையில் ஒரு தம்பி அனுப்பி விட்டாங்க, கார்த்திக் தம்பி. நிறைய மெடிசன் ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு அனுப்பி விட்டாங்க. டானிக்கே இதெல்லாம் கொடுத்தாங்க. கொடுத்தோம், கொஞ்சம் தெரிஞ்சிச்சு. எனக்கு உடனே சரியாகணுன்னு தான் நான் போய் உடனே இந்த மாத்திரையெல்லாம் இவ்வளோ ரேட் கொடுத்து வாங்கிட்டு வந்து போட்டு நல்லா இருக்குது. வெயில் இல்லை, பிள்ளைங்களை உடனே காப்பாற்றணும், எனக்கு உடனே காப்பாற்றணும், உடனே சரியாகணும். அதனால் நான் உடனே போய் வாங்கிட்டு வந்து உடனே கொடுத்தேன். அன்றைக்கி நைட்டே கொடுத்தேன்.
ஏன்னா வெயில் நேரத்தில் அதுங்க ரொம்ப காந்து உடம்பு ரொம்ப கு குழுவாக துடிச்சிச்சிங்க. அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. அழுகையும் கண்ணீருமா இருந்தேன். இப்போ தான் நல்லா இருக்குதுங்க, நிம்மதியாக இருக்கும். உட்கார் வா, ம் நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும் பிள்ளைங்களோட. இன்னும் தெருவில் உள்ள தெருவில் இதுமாரி டாக்கு இருந்துச்சுன்னா இந்த டேப்லெட்டெல்லாம் அதுகளுக்கு தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். நம்ம பிள்ளைகளுக்கும் யூஸ் பண்ணுவேன். இருந்துச்சுன்னா மிச்சம் இருந்தாக்கா தெரு டாக்குகளுக்கு இதை யூஸ் பண்ணுறேன்னு யூஸ் பண்ணலான்னு இருக்கேன். உங்களுக்கு வேணும்னாலும் சொல்லுங்கள், தரேன். இது ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா ஒரு அட்டை தான் கல்யாணிச்சு. மறந்துடாதீங்க. தயவுசெய்து நல்ல உள்ள உள்ளவங்கெல்லாம் தெருவில் இருக்கிற டாக்குக்கு பாவம். அடுத்த மாதம் ரொம்ப வெயில், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த டேப்லெட் போடுங்க. கொஞ்சம் தண்ணியை ஊற்றி விடுங்க வாசல்லாம். அதில் வந்து படுத்துருக்கட்டும். நம்மளுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு காயம் இருந்தாலே ரொம்ப காந்து வெயில் நேரம். அதுகளுக்கும் உடம்புன்னு உயிருன்னு இருக்குது. அந்த உயிருக்கு துடிக்கும், துடிப்பு, பசி எல்லாமே தெரியும், உணர்வு எல்லாமே இருக்கும் அந்த உயிருக்கு. அதனால் சத்த கொஞ்சம் பார்த்து உங்கள் மனசை இறங்கி அதுகளுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். தண்ணி வாசலில் ஊற்றுங்க, தண்ணி வைங்க. கெஞ்சி கேட்டுக்கிறேன், தண்ணி வைங்க வாசலில். அதுங்களுக்கு இந்த டேப்லெட் வாங்கி போடுங்க. உங்கள் கண்ணில் பட்ட பிள்ளைங்களுக்கு, முடி இல்லாத ரத்தமாக இருக்கிற பொண்ணு பிள்ளைங்களுக்கு இந்த டேப்லெட்டை வாங்கி போடுங்க.
எங்கள் அம்மா கட்டியிருக்க சேலை வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் அனுப்பின சேலை எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
அவங்களுக்கும் ரொம்ப நன்றி சேலை அனுப்பினவங்களுக்கு.
மாத்திரை டப்பாவை எடுத்து இப்படி கடை வாயில வச்சு கடிக்கிறியே. இரு, நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது மாத்திரை வேணுங்க நம்ம கொடுப்போம். பத்திரமா அம்மா, பத்திரமா கொண்டு போய் வை. அம்மாட்ட எடுத்துகிட்டு போய் கொடுப்போம். இது வந்து இந்த மாத்திரை உங் உனக்கு இல்லை, புண்ணு உள்ள பாப்பாங்களுக்கு தான். கொடு, அம்மாட்ட கொண்டு போய் கொடுப்போம். நீ விடுடா.